இவங்கிட்ட இல்லைன்னா அடுத்தவங்கிட்ட இருக்கு. ஒரே கூடாரத்துல என்ன ஒரே இதுல தான் நீங்க ஆர்டர் பண்ணி எடுக்கலாமே.
ஓ, ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
அப்படி சாப்பாடு மச்சான். இதை எடுத்து சாப்பிட்டுமே நல்ல சத்தமா மொறுமொறாண்டு தெரியுமா?
ஆ.
ஓ மச்சான், இது இப்ப மட்டக்களப்பு மாவட்டத்துல செங்கலடியில போய் ஒரு அறிமுகமாக்குறேன்ல, இது எப்ப இது?
இது மச்சான் நான் சொல்றதை விட இந்த பொம்பளையில சொன்னா நல்லா இருக்கு மச்சான்.
பொம்பளை
அவங்களுக்கு என்ன விட நிறைய விஷயம் தெரியும் மச்சான் விழுத பத்தி.
அது சரி, விழுத பத்தி உங்களுக்கு தெரியுமே, எல்லாருக்கும் தெரியுமே. அப்ப நல்ல ரைனிங் எடுத்துக்காங்க அதுல.
இப்ப கதைச்சா தெரியும் மச்சான் அப்படி ரெய்னின்னு.
அப்ப பாப்போம். சரி மச்சான், இந்த அக்கா கேட்போம் என்ன. என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா?
ஆமாம், சுகமா இருக்கிறேன்.
நல்ல சும்மா இருக்கீல்ல. இது என்ன விழுத பத்தி எதுவும் ஒரு கருத்து சொல்ல மாட்டேல?
ஆம், சொல்லலாம். பல வருடங்களாக இது வந்து 15 வருட காலமாக இந்த விழுது நிறுவனம் பெண்களுக்காக இயங்கிக் கொண்டு வருது. அதோட வந்து தலைமை தாங்கும் குடும்ப பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள் அவங்களோட வேலை செய்து, அடுத்தது என்னன்னு சொன்னா இப்போ ட்ரைனிங் பயிற்சிகள் தான் கூடுதலாக இந்த நிறுவனத்தில் நூடாக வழங்கப்பட்டு கொண்டு வருது.
ம் ஆமா. ம்
பெண்களுக்கு வீட்டில இருந்து வெளியில வராத தலைமைத்துவம் இல்லாத பெண்கள் அவங்களுக்கு தலைமைத்துவத்தை ஏற்படுத்தி அவங்களோட வாழ்வாதாரத்துல எப்படி அவங்க முயற்சி செய்து முன்னுக்கு வர வேணும் என்று சொல்லி வழிகாட்டலாக வந்து இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது.
ம் அதுக்கு ஒரு
அந்த பயிற்சியில ஒன்றுதான் வந்து இது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமில்லாம புத்தளம், மன்னார்,
ம் எல்லா மாவட்டத்திலும்,
குருநாகலை, திருகோணமலை அப்படியான பல மாவட்டங்கள்ல வந்து கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி எல்லா இடங்கள்லையும் இருக்குது.
யாழ்ப்பாணம் இல்லையா? எல்லா இடத்தையும்.
இதே அலுவலகம் மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் அலுவலகங்கள் இருக்குது. முக்கியமாக வந்து தலைமை தாங்கும் குடும்ப பெண்களோட தான் இவங்க கூடுதலாக வேலை செய்யறது.
ம்
மற்றது யூத் பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளோடையும் வேலை செய்யறாங்க. அதுல ஒரு பகுதி தான் இன்று நடைபெற போற வந்து போசாக்கான உணவு தயாரிக்கிற முறை பற்றிய ஒரு விழிப்புணர்வு செயலமர்வு இங்கே நடைபெற இருக்கிறது.
ம்
அதுல வந்து குறைந்த வருமானத்தை கொண்டு கூடிய போசாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிறைவுணவாக ஒரு பயிற்சி நடக்க, சாப்பாடு செய்முறை நடக்க போகுது.
ஆ ஆ
அதுல வந்து இங்க வந்திருக்கிற பெண்கள் வந்து இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டு இவங்க வந்து ஒரு கடையொன்றை நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்தாரமுலைக்கு அருகில் இருக்கும் மாவடிவேம்பு என்ற ஒரு கிராமத்துல வந்து இந்த கடையை அவங்க ஓபன் பண்றதா இருக்கிறாங்க.
ஆமாம்.
வந்து அதுக்காகத்தான் இன்றைய பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சியை எடுத்த பெண்கள் வந்து அதுல உற்பத்திகளை செய்து அவங்களுக்குரிய வருமானங்களை அவங்களே மீட்டக்கூடியதாக இருக்கும்.
நடக்க போறாங்க,
அதால அந்த பெண்களை இவங்க தெரிவு செய்து இன்றைய தினம் இந்த பயிற்சியை வழங்க போறாங்க.
வழங்க போறாங்கண்ணே. அப்ப இது என்ன பயிற்சி உணவாமது?
இது வந்து விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையத்தால வந்து, அதாவது நலிவுற்ற பெண்கள், அதாவது என்ன செங்கலடி பிரதேச செயல பிரிவுக்குட்பட்ட பெண்களையும் அதே மாதிரி வாகரை பிரதேச செயல பிரிவுக்குட்பட்ட பெண்களையும் தெரிவு செஞ்சுதான் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குற மாதிரி இந்த திட்டத்தை எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த திட்டத்துல வந்து குறைஞ்ச செலவுல உள்ளூர்லயே கிடைக்கிற பொருட்களை கொண்டு எப்படி போஷாக்க மேம்படுத்துற வகையிலான உணவை செஞ்சு அதை வந்து சமூகத்தை வந்து போஷாக்குடைய சமூகமா மாத்துறதுக்காக வந்து கொண்டு சேர்க்க போறாங்க.
ம்.
அதுக்காக இந்த பெண்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல எப்படி அந்த உணவை பெற்று கொள்ளலாம், அதை எப்படி கொள்வனவு செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், அதுக்கு எப்படி விலையை நிர்ணயிக்கலாம் என்ற பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து அதை செய்து காட்டி அந்த இதுக்கான ஒரு அங்குராப்பண நிகழ்வு வந்து 14ஆம் தேதி செங்கலடி சௌபாக்கியா மண்டபத்துல நடக்க போகுது.
ஆமாம்.
அதுக்கு பிறகு வந்து இது தொடர்ச்சியா நடக்கிறதுக்காக மாவடி வேம்புல ஒரு கடை எடுத்து அங்க வந்து அவங்களுக்கான சகல வசதிகளோடையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்ப அதுல இன்றைக்கு அவங்க எப்படி அந்த உணவுகளை செய்யறன்ற செய்முறை பயிற்சியை தான் இன்றைக்கு செஞ்சு காட்ட போறோம்.
ம். அது
அதுல முதலாவதா அவல் வடை. இப்ப அவல் வந்து எல்லாருக்குமே உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய அவல் வடை.
என்ன வேற? அவல் வடை அதை செய்து காட்டுவீல?
ஓ ஓ
நீங்க என்ன ரைடிங் கொடுக்குற? இப்ப இருக்கிற வந்திருக்கிற சகோதரங்களுக்கு நீங்க பழகி கொடுக்குறேனே.
ஓ நாங்க இன்னும் 2-3 பேர் சேர்ந்து பழக்கி கொடுக்குறோம்.
ஆ.
அவங்க தான் செய்வாங்க. நாங்க சொல்லி எப்படி எப்படின்னு சொல்லுவோம், அவங்களே செஞ்சு பயிற்சி எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கு பிறகு அங்க வந்து என்னென்ன உணவுகள் செய்ய போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவல் வடை, பேரிச்சம்பழ உருண்டை, அதே மாதிரி புடலங்காயில சிப்ஸ், வாழைக்காயில சிப்ஸ், அதே மாதிரி பிலாக்காயில சிப்ஸ், அப்படியான உள்ளூர்லயே கிடைக்கிறது.
ம். ம்.
அதை விட்டு லவேரியா, ஹெலப்ப, அப்படியான வானவில் பிட்டு, மரவள்ளி கிழங்கு வடை, மரவள்ளி கிழங்கு ரொட்டி, பூசணி ரொட்டி, அப்படியான உணவுகளை செய்ய போறோம். அதுல இப்ப வந்து அவல் வடையும் மாங்காய் ஜூஸும் செஞ்சு காட்ட போறோம்.
இப்ப ரெண்டு ஐட்டம் அதை செய்கிற ஆறு.
இப்ப இவதான் அந்த பயிற்சி எடுக்கிறாள். அவ வந்து செய்வா. நாங்க சொல்ல சொல்ல அவ செஞ்சு கொள்வோம்.
ஆ. ஆ சரி, அப்ப செஞ்சு காட்டுங்க. ஆகும் இப்ப எங்களுக்கு அப்ப அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கணும் என்ன செய்யும் முறைய. எல்லாரையும் காட்டுங்க. கிட்டத்தட்ட இப்ப எத்தனை பேர் அமர்ந்திருக்காங்க?
20 பேர்.
20 பேர் வந்திருக்காங்கண்ணே. பிரச்சனை இல்லை. அந்த அவங்களுக்கும் இப்போ கிட்ட இருந்து தானே பார்க்கணும் இப்போ செய்முறையை. சரி, அப்போ பிரச்சனை இல்லை, வாங்க இங்கே ஆரம்பிங்க.
அவல் வடை செய்ய போகிறோம். இது இப்போ அவலை ஊற வச்சு புளிஞ்சு எடுத்திருக்கிறோம். பூசணிக்காய் சீவி எடுத்திருக்கிறோம். இது இலக்கறி, முருங்கைக்கீரை, அடுத்தது பச்சை மிளகாய், வெங்காயம், சீரகம், மிளகாய்த்தூள், உப்பு, இவ்வளத்தையும் சேர்த்து நாங்கள்
இங்க பாருங்க, இந்த சாப்பாடுகளை பாக்குறேனே கொஞ்சம் கொஞ்சமா தான் வச்சிருக்கேன் டீச்சில.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமா தான்.
ஆனா ஒரு பெரிய ஒரு உருவம் கொண்டு வரும்.
ஒரு ஓ, இதை நான் வானவில் புட்டு செய்ய போறோம்.
என்ன செய்ய போயிடுது? என்னண்டு?
வானவில் புட்டு.
அதை இப்ப செய்து காட்டுவீல.
ஓ, நான் செய்தாட்டு.
இப்ப என்னென்ன நிறைய சாமான் கிடக்கு.
இதுல சோழன் மா, சோழன் மாவை கொஞ்சம் சுடுதண்ணியில போட்டு பதத்துக்கு எடுக்கணும், புட்டு பிரட்டுற அளவுக்கு.
ஆஹா, அரிசிமா.
மற்றது இது அரிசி மா. ஓ, நாங்க கோதுமை மாவை நீக்கி தான் செய்யறோம். கோதுமை மா இருந்து சேர்க்கறது இல்லை.
ஆஹா, அது பூரா கண்மா.
மற்றது குரக்கன் மா. ஓ, மூன்று மாவையும் கலந்து வேற ஒரு அடுத்து இதுக்குள்ள இப்போ அந்த பிள்ளைகளுக்கு போசாக்கு கூட்டுறதுக்காக இது முருங்கைக்கீரை.
முருங்கை.
ஓ, நம்மளோட கிராமத்துல எளிதாக கிடைக்கிற அதுகளை எடுத்து சேர்த்து சேர்த்தெடுக்கிற சத்துக்காக.
ஓ ஓம் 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 ஓம். அதுக்கு மேல அது சரி.
மற்றது பூசணி.
பூசணி இது
ஓ, பூசணியும் அதே அளவுல போடுறேன்.
அந்த அதில் போடுறேனே.
ஓ, பூசணியையும் சேர்த்து
அதே பங்கு மாதிரி போட்டு வரணுமே.
ஓ அதே பங்குல போட்டு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன் டேஸ்ட்டுக்காக.
ஆ ஆ
நீ அவங்கள கொழுப்புகள் அதுகளை கூட்டுறதுக்காக அவங்களுக்கு போசாக்கான சத்துள்ள இதெல்லாம் எடுத்து இதோட உப்பும் சேர்க்கிறேன்.
ஆஹா
உப்பை நான் அந்த சுடுதண்ணி இதோட சேர்த்துட்டேன்.
ஓமம்.
அதோட பிறகு நெத்தலி கருவாடை பவுடர் ஆக்கி அதுவும் அதோட சேர்க்கிறேன்.
அதுவும் செய்யற. இப்போ இதுக்கு அதுக்கு
தற்போது இப்போ அதை எடுக்கல, இல்லாட்டி நாங்கள் அதெல்லாம் சேர்த்து தான் கொடுக்குறோம்.
ஆ அதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும்.
ஓ, அது பயறு ஊற வச்சு மரக்கறியான அள்ளையில நெத்தலியை நீக்கி போட்டு பயரை சேர்த்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ.
இது அந்த புட்டு பதத்துக்கு பிரட்டி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு.
வானவில் புட்டின நோக்கம்ன்றது வந்து ஒரு கோப்பை போஷாக்கு, அதாவது ஒரு கொஞ்சமாக நாம உணவை உள்ளெடுத்தாலும் அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய போஷணையின் அளவு வந்து கூடுதலா இருக்கணும். பாடசாலைக்கு போற பிள்ளைகளா இருக்கட்டும், தொழிலுக்கு போறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து எல்லா விதமான போஷணையும் கிடைக்கணும். அதே நேரம் வந்து குறைந்த செலவுல உச்ச பலன் அடையக்கூடிய மாதிரி பிரதேசத்துல காணப்படுற மரக்கறிகளை கொண்டு குறைந்த மலிவான இதுல கூடிய அளவு போஷணையை கொண்டு தயாரிக்கிறதா இந்த வானவில் புட்டோட நோக்கமாக இருக்கும். இது வந்து இந்த கடையில வந்து இந்த வானவில் புட்டு பிரதான உணவாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பூசணி ரொட்டி, மரவள்ளி வடை, இதோட சேர்த்து வீட்டுல செய்யக்கூடிய பொரித்த மரக்கறி கலந்த சோறு, அதாவது ஃப்ரைட் ரைஸ் என்று சொல்ல போறதும் அறிமுகப்படுத்துறதாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்க கண்ணாலையும் பார்க்கணும், நாக்காலையும் சுவைக்கணும் என்று சொன்னா 14ஆம் தேதி செல்லம் தியேட்டருக்கு முன்பாக இருக்கிற சௌபாக்கியா ஹோட்டல்ல நடக்க போற உணவு திருவிழாவும் சந்தைப்படுத்தல் மற்றும் விற்பனை நிலையங்கள்ல வந்து நீங்க காணக்கூடியதாகவும் நாக்கால சுவைக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
என்ன செய்ய சாப்பிட்டு பாக்கியா?
ஓ, சாப்பிட்டு பாருங்க.
இதைத்தானே அந்த வீட்டுல சமைச்சு கொடுக்குற மாதிரி ஒரு சாப்பாடு என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஓ, சத்துள்ள போசாக்கான சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க சார்.
நல்ல சத்தான சாப்பாடா? போசாக்கான சாப்பாடு.
ஓ, இன்னும்
இப்ப பிள்ளை இல்லாத இப்படியான சாப்பாடு தான் சாப்பிடணும்.
இப்படியான சாப்பாடு தான் கொடுக்கணும்.
இதைத்தான் சொல்றேன் மச்சான். இத பாருங்க, இது என்ன வடையாவது தெரியுமே? உளுந்து வடை நினைக்க கூடாது மச்சான், இதான் அவல் வடையா என்ன?
அவல் வடை, அவல்.
அவல் வடை சாப்பிட்டு பாருங்க. நல்ல சத்தமா மொறு மொறுன்னு தெரியுமே தான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
என்னென்ன உங்களுக்கு இப்ப குறைக்கணும் பண்றதுக்காக தான் நாங்கள் அளவா போட்டுக்க குறைக்கும்.
சரியான அளவு தான், உப்பும் இல்லை ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா நல்லா நல்லா இருக்குமே தான்.
ஆ ஆ
முறுக்குமா இதத்தங்களுக்கு?
அப்படித்தான் உங்களுக்கு இப்ப தெரியும். நீங்க தேவையான இதுகளுக்கு எங்களோட கடைக்கு வந்து நீங்க வந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சாப்பிடலாம்.
எங்க சாப்பிடலாம்?
நாங்க மாடியம்புல ஒரு கடை ஒன்று திறக்க போறோம். செங்கலடி சௌபாக்கியா ஹோல்ல இப்படியான எங்களோட போசாக்கான உணவுகளை நாங்க தயாரிச்சு விற்க போறோம். அங்க நீங்க வந்து தேவையான அளவு வந்து சாப்பிடலாம்.
எப்ப ஓபன் பண்றேன்?
14ஆம் தேதி.
14ஆம் தேதி. எத்தனை பேர் செய்திகள் சகோதரம் வந்து?
ஓ, நாங்க 20 பேர் செய்வோம்.
20 பேர்.
ஓ ஓ, எல்லா சாப்பாடுகளும் இருக்கும்.
விதவிதமான சாப்பாடுகள் செய்யறது.
உங்களுக்கு வந்து நீங்க விருப்பமான சாப்பாடு சாப்பிடலாம்.
விருப்பமான சாப்பாடு சாப்பிடலாம். அதோட இங்க பாருங்க மச்சான், இந்த புட்டு வந்து நீங்க நினைக்க கூடாது வெள்ளை புட்டு தவிட்டு புட்டெல்லாம் போடுவாங்க இல்லவா, அந்த புட்டு இல்ல மச்சான், இது வானவில் புட்டுன்னு.
ஓ, வானவில் பட்டு வானத்துல கலருகள்.
வானவில்னா வானத்துல வார கலரை, அந்த கலரா மச்சான் பாருங்க. அந்த புட்டு கலரை பாத்தீங்களா, இடையில இடையில கலர்லாம் தெரியுது. அதோட இது சம்பல் மச்சான், சம்பளம் கொஞ்சம் செட் பண்ணி பார்ப்போம். உப்பு கணக்காவே குட்டிப்பில.
ஓ, உப்பு உங்களுக்கு அளவான உப்பா இருக்கும் உடம்புக்கு ஏற்ற.
அது சரி மச்சான், வானவில் புட்டுல கொஞ்சம் சாப்பிட்டு பாப்போமே. முருங்கலை எல்லாம் போட்டிருக்காங்களா? வானவில்ல நம்ம போட்ட ஐட்டம் தான் அவ்வளோ உண்மை.
ஓ, இல்ல.
இதைத்தான் வானவில் சொல்றேன்.
ஓ, இதைத்தான் வானவில்லைன்னு சொல்றேன்.
நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
அதானே மூட்டுமா கலந்தது.
கொஞ்சம் போசாக்கு வருமே, உடம்புல பிளம் பெருமே.
ஓ, போசாக்கு வரும். ஓ, ஓடி திருவியல்.
அப்ப சரி மச்சான், அப்படியெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தாச்சு. ஓகே, இது என்ன ஜூஸா?
இது மாங்காய் ஜூஸ்.
மாங்காய் ஜூஸ். நம்மள மரத்துல புளி மாங்காய் ஜூஸ்.
ஓ, புளி மாங்காய். ஓ, புளி மாங்காய் ஜூஸ்.
அப்ப இது நம்ம குடிக்க குளிக்குமே
ஓ, புளிக்கும் இனிப்பும் இருக்கும்.
இனிப்பு இருக்குமே.
ஓ,
பாப்போம் மச்சான், இது மாங்காய் ஜூஸ், புளி மாங்காய் சரியா? ஆனா இனிப்பு இருக்குமன்றாங்க, சீனி போட்டதானே இருக்கேல்ல.
சீனியும் போடுறதா.
நல்லா கூட குடிங்க மச்சான், நல்லா இருக்கு டேஸ்ட்.
மாங்காய் புளி அப்படியே இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ ஆ ஆ.
நீங்க என்ன அடிச்சது ஜூஸு? இது வந்து மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடியில மாவடி வேம்பு இந்த 20 சகோதரங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க மச்சான். அது வந்து விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையம். சரியா மச்சான்? இவங்கட ஊடாக செய்யறாங்க. இப்ப சாப்பாடு நல்லா செஞ்சிருக்காங்க. அவல் வடை, வானவில் புட்டு, மாங்காய் ஜூஸ். சரியா மச்சான்? இன்னும் நிறைய சாப்பாடு செய்யறாங்களாம். அதை இவங்கள்ட்ட கேட்போம். சரியா மச்சான்? என்னென்ன சாப்பாடு என்ன என்னென்ன சாப்பாடு உங்களுக்கு பேர்?
மரவள்ளி கிழங்கு ரொட்டி, மரவள்ளி கிழங்கு வடை, பூசணி ரொட்டி, அதை விட்டு சிறுதானியத்தை பயன்படுத்தி தினக்கஞ்சி, தினக்கூழ், அதுகளோட குரக்கன் மாவை பயன்படுத்தி வானவில் புட்டு, அதை விட்டு பேரிச்சம்பள உருண்டை, முருங்கைக்கீரையெல்லாம் பயன்படுத்தி வடை, முருங்கைக்கீரை வடை, வாழைப்பூ வடை, ஹெலப்பை, வெளிதலப்பை, அதை விட்டு லவேரியா, அதை விட்டு ஜூஸ் ஐட்டத்துல மாங்காய் ஜூஸ், அதோட அன்னாசி ஜூஸ், மாம்பழ ஜூஸ் எல்லாம் கொடுக்க போறோம். அதை விட்டு சிப்ஸ் ஐட்டம், அதாவது சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுற மாதிரி உள்ளூர்லயே கிடைக்கிற, அதாவது புடலங்காய் சிப்ஸ், வாழைக்காய் சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், அதை விட்டு பிலாக்காயிலிருந்து பிலாக்காய் சிப்ஸ், இப்படியான சாப்பாடுகள் இதெல்லாம் வந்து நீங்க 14ஆம் தேதி வந்து முதலாவதா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எங்களோட சாப்பாடுகள் எப்படி இருக்கு. அதுக்கு பிறகு மாவடி வேம்புல இருக்கிற கடையில வந்து எங்களோட சாப்பாட்டை வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அளவுல முன்கூட்டியே ஆர்டர்களையும் கொடுத்து கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரியும் நாங்க தருவோம். நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் என்று விரும்புறோம்.
சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மச்சான் செய்கிறாங்க. நீங்க ஷேர் பண்ணணும் இந்த வீடியோவை. ஏன்னு சொன்னா மச்சான் வேற கடையில் போகணும்னு சொன்னா மெயின் இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல் இல்லவா, நீங்க என்னண்டா இப்போ வரட்டா கேட்டாண்டா வரட்டா இல்லைன்னு இடியப்பம் கேட்டா இடியப்பம் இல்லைன்னு. ஆனா இங்க வந்து 20 சகோதரிகள் வந்து வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்டா சாப்பாடு இருக்கு. இவங்கள்ட்ட வடை இருக்கும், அவங்கள்ட்ட ஒரு புட்டு இருக்கும், அவங்கள்ட்ட இடியப்பம் இருக்கும், வேற வேற சாப்பாடு மச்சான். இவங்ககிட்ட இல்லைண்டா அடுத்தவங்ககிட்ட இருக்கு. ஒரே கூடாரத்துல என்ன ஒரே இதுல தான் நீங்க ஆர்டர் பண்ணி எடுக்கலாமே.
ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
அப்படி சாப்பாடு மச்சான். இதை எடுத்து சாப்பிட்டுமே நல்லா இருக்காம் சாப்பாடு.
ஆ
இது வந்து நீங்க இந்த 20 சகோதரங்களுக்கு ஏற்பாடு பண்ணிக்கல, நல்ல ரைனிங்கெல்லாம் கொடுத்தது என்ன சட்டப்படி அவங்க நல்ல சந்தோஷமா இருக்காங்க.
ஓ ஓ எல்லாம் கொடுத்தாச்சு. ஓ
அவங்க நீ செங்கலடியில வந்து 20 பேரும் போயிருவாங்க.
ஓ செய்ய போறாங்க ஏற்பாடு.
14ஆம் தேதி ஏற்பாடு மக்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு செய்து கொடுப்பாங்க, சட்டப்படியா செய்து கொடுப்பாங்க மச்சான். நீங்க அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்தா நீங்க ஆர்டர் எடுக்கலாம். விதவிதமான சாப்பாடுகள் அவங்கள்ட்ட நீங்க கேட்டுக்கொள்ளலாம். சரியா மச்சான்? மற்றது என்னன்னு சொன்னா இது வந்து வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு பண்றாங்க நம்மளோட உறவுகள். அவங்கள்ட்ட நீங்களும் போய் வாங்கி சாப்பிடணும்னா வாங்கி சாப்பிடுங்க, நல்லா நிறைய ஆர்டர் எடுக்கலாம். சரியா? இன்னும் என்னண்டா மச்சான், இவங்க வந்து பல இடத்துகள்ல செய்யறாங்க. அதாவது என்ன விழுது அவங்க தான் மச்சான் செய்யறாங்க. மற்ற என்னன்னு சொன்னா மச்சான் மற்ற உறவுகளுக்கும் இதுல வேற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க வேற வேற இடத்துகள்ல. நீங்க அவங்களோட தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பர் சொல்லவா? 065 22 22 500. அந்த நம்பருக்கு கோல் எடுங்க. அவரம் உங்களுக்கு வாழ்வாருக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் எடுத்து தருவாங்க. உங்களுக்கு சமைக்க தெரியாட்டியும் பரவாயில்ல, அவங்க பழக்கிடுவாங்க. என்ன பழக்கி விடுவாங்க, சட்டப்படியா செய்துடுவாங்க. பாருங்க, இது ஒரு ஆள் தான் பழகணும். இன்றைக்கு அந்த பழக்கி விட்டுருக்காங்க. இது வந்து அவல் வடை, ஓட்டை வடை. சரியா மச்சான்? உளுந்து வடை வேற மாதிரி. அந்த மாதிரி நல்லா இருக்கு, டேஸ்ட் அதிகம் மச்சான். செங்கலடியில ஓபன் பண்றாங்க. எல்லாரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரியா மச்சான்? 14ஆம் தேதி. ஓகே, மட்டக்களப்பு மாவட்டம். வரட்டுமே.